Welcome back our channel. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சீரியலுடைய ஒரு சூப்பரான அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் வீட்டில் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃபங்க்ஷன் வந்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பந்தல் கால் நடுற ஃபங்க்ஷன் வந்து சீக்கிரமே வந்து வைக்க போகிறாங்க. அது கண்டிப்பாக டுடே டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா மெஹந்தி ஃபங்க்ஷன் மாதிரி சின்னதாக வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து வச்சு ஸோ எல்லாருமே வந்து மெஹந்தி வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான பிக்சர்ஸ் எல்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிக்சர்ஸ் எல்லாமே தான் லேட்டஸ்ட்டாக நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்குறீங்க. ஸோ நம்ம கார்த்திகை தீபம் ஃபேமிலிக்கே வந்து மெஹந்தி போடுறதுக்காக வந்த ஒரு லேடி பார்த்தீங்கன்னா அவங்க கூட செல்ஃபி எடுத்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த க்யூட்டான பிக்சர்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இப்போதைக்கு என்ன ஸ்டோரி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு கார்த்திக்கும் தீபாவும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தீபா எப்படியாச்சும் கார்த்திக்கை லவ் பண்ண வச்சே ஆவேன் அப்படின்ற ஒரு முயற்சியில் இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டதுக்கு எனக்கு இதுதான் தண்டனையா அப்படிங்கிற மாதிரி ரம்யாவை எந்த நேரத்துலையுமே டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள வந்து காதலுக்கு ஹெல்ப் பண்ண வைக்கிறாங்க. சொல்லப்போனால் மாமா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கூட இந்த மீனாட்சி மைதிலி வந்து சொல்லி பார்த்துட்டாங்க. பட் அவங்களுக்கு அதெல்லாம் வந்து உரைக்கவே இல்லைங்க. அன் டைமில் கூட அவங்களுக்காக குல்ஃபியெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க கார்த்திக்கும் தீபாவுக்கும். ஸோ கார்த்திக்கும் தீபாவும் அவங்க குல்ஃபியோட ஒரு செல்ஃபி எடுத்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு பயங்கரமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த சீனாக வந்து நம்ம கார்த்திக் ப்ரோ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து ஒருத்தர் வராரு. அப்போது அங்கே லேப்டாப்பில் வந்து ஒருத்தருடைய ஃபேஸை வந்து வரைய சொல்கிறாங்க. யார் அது அப்படின்னா நம்ம கார்த்திக், அதாவது நம்ம தீபாவை பரிகாரம் பண்ண வச்சார்ல போலீஸ் சாமியார் அவங்கள. ஸோ அதை சூப்பராக வந்து வரைஞ்சிடறாங்க தீபா சொல்ல சொல்ல.